விஜயபிரயாக் பேசுறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதலில் நன்றியுணர்வு தியானம்.
புதன்கிழமை இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதலில் நன்றியுணர்வு தியானம். கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை அவர்களை நினைத்து நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது நன்றி உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது நன்றி உரு கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. இன்றைக்கான நன்றி தியானத்துல நம்ம யாருக்கு நன்றி சொல்ல போறோம்னா, அன்கண்டிஷனல் லவ் ஈக்குவல் டு இவங்க தான். இவங்களுக்கு நிகரான அன்பு உலகத்தில் பார்க்கவே முடியாது. சரியா? அந்த அந்த மனுஷி மனதார நினைத்து அவங்க பேரை போட்டு மூன்று முறை நம்ம உரு கொடுத்த அன்னையை நினைச்சு வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை நம்ம ஆரம்பிப்போம்.
எனது செல்வம் மற்றும் மிகுதியால் மக்கள் பயனடைகிறார்கள். எனது செல்வம் மற்றும் மிகுதியால் மக்கள் பயனடைகிறார்கள். எனது செல்வம் மற்றும் மிகுதியால் மக்கள் பயனடைகிறார்கள். எனக்கும் என்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் சேவை செய்ய என் செல்வத்தை கவனத்தில் கொள்வேன். எனக்கும் என்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் சேவை செய்ய என் செல்வத்தை கவனத்தில் கொள்வேன். எனக்கும் என்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் சேவை செய்ய என் செல்வத்தை கவனத்தில் கொள்வேன். என் வழியில் நிற்கும் எந்த ஒரு பணத்தடைகளையும் நான் சமாளிக்கும் திறன் கொண்டவன். என் வழியில் நிற்கும் எந்த ஒரு பணத்தடைகளையும் நான் சமாளிக்கும் திறன் கொண்டவன். என் வழியில் நிற்கும் எந்த ஒரு பணத்தடைகளையும் நான் சமாளிக்கும் திறன் கொண்டவன். பணக்கட்டளைகளை உணர்ந்து அகமகிழ்ந்து சொல்லுங்க. இந்த பணக்கட்டளைகளை வந்து நான் பணமந்திரங்கள் புத்தகத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன். சரியா? இதை டே பை டே நீங்க சொல்லுங்க. டெலகிராம்ல முதல்ல டெலிகிராம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதுல வந்து கொடுக்குற ஃப்ரீ ட்ரைனிங்கை அட்டன் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, தங்க நேர டைரியில ஒரு 10 விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அதை யார் ஒருத்தங்க சரியா பண்றாங்களோ கடன் அடையும், பணம் நிறைய சம்பாதிக்க முடியும். லா ஆஃப் ஆக்ஷனை நம்பணும், லா ஆஃப் அட்ராக்ஷனை ரெண்டாவதா நம்பணும். 3 முறை அதிகாலை இதை சொல்லணும், 8 முறை எழுதணும். இதை பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாற்றம் 90 நாள் நடக்கும். பிரபஞ்சம் கொட்டி தர.